الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. قال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவதற்கான வழிகளை, அல்லாஹுவின் தொடர்பை பலப்படுத்திக் கொள்வதற்கான பாதைகளை நாம் வகுத்து வரிசையாக சொல்லுகிற போது, உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னோம், ஆடைகளை பரிசுத்தமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னோம், நம்முடைய பொருளாதாரங்களை ஹலாலானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னோம், உடல் உறுப்புகளை வெளிரங்கமான பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். இவைகளெல்லாம் நம்மால் செய்ய முடியும் நாம் முயற்சித்தால். இன்று நாம் அலச போகக்கூடிய ஒரு குறிப்பு, நம்முடைய உள்ளத்தை நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. நாமெல்லாம் தெரிந்து வைத்துள்ளோம், உள்ளம் என்பது நம்முடைய கண்ட்ரோலில் இல்லை, அது அல்லாஹு தாலா தன் வசம் வைத்துள்ளான். நம்முடைய உள்ளங்களை புரட்டக்கூடியவன் அல்லாஹ். அவன் நாடினால் நன்மைகளின்பாலும் புரட்டுவான், அவன் நாடினால் தீமைகளின்பாலும் புரட்டுவான். அப்படியானால் இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது நம் கையில் உள்ளதா இல்லையா? அல்லாஹுடைய கைவசம் உள்ளதாக சொல்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கல்வை குறித்து சொல்லும் போது எப்படி சொல்வார்கள்? ரஹ்மானுடைய இரண்டு இரண்டு விரல்களுக்கு மத்தியில் அடியானின் கல்வி இருக்கிறது. ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் அடியானின் கல்வி இருக்கிறது. அவன் நாடிய இடங்களில் நாடிய திசைகளில் அதை புரட்டுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கும் போது நம்மால் எப்படி உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த முடியும் என்று சொன்னால் அது ஒரு மிகவும் முயற்சிக்குரிய செயல்தான். சூஃபியாக்கள், இறை நேசர்கள், அல்லாஹுவின் ஞானத்தை பெற்ற மக்கள் உள்ளத்தை வச உள்ளத்தை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி இருந்தார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏறத்தாழ ஒரு பத்து வஸ்துக்களின் மீது, பத்து படைப்புகள் மீது சத்தியமிட்டு சொல்வான். வஷம்சி என்று தொடங்கக்கூடிய அந்த சூறாவிலே வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா என்று வரிசைப்படுத்தி சொல்லும் போது கடைசியாக எதற்கு அல்லாஹ் சத்தியம் செய்கிறான் என்று பார்த்தால் கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, உள்ளத்தை நஃப்ஸை பரிசுத்தப்படுத்தியவன் வெற்றி பெற்றான். வகத் ஹாப தஸ்ஸாஹா. அந்த உள்ளத்தை, அந்த நஃப்ஸை பரிசுத்தப்படுத்தாதவன் தோல்வி அடைந்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இப்ப நஃப்ஸை பரிசுத்தப்படுத்த வேண்டும், நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தில் உண்டான எண்ணங்கள், உள்ளத்தில் உண்டான ஊசலாட்டங்கள் யாவற்றையும் அல்லாஹ் அறிகிறான் அப்படின்னு சொல்லும் போது நம்மால் முடிந்தவரை உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதிலே நாம் மிகப்பெரிய முயற்சிகளும் பயிற்சிகளும் மேற்கொள்ள வேண்டும். அதனால்தான் இது வந்து எல்லா நபர்களுக்கும் ஒரு சாத்தியம் இல்லாத, அதாவது முடியாத காரியமாக தெரியும். ஆனால் ஒரு முஃமினான மனிதர், அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்ட மனிதர், தன்னுடைய உள்ளத்தையும் அல்லாஹுவின்பால் சாய்த்த நிலையில் வைப்பதற்கு முடியும். அப்படி வைத்துள்ளார்கள் பலர். உள்ளத்தை எதிலிருந்து பரிசுத்தப்படுத்தலாம்? இப்ப நேற்று நாம் சொன்னோம், உடல் உறுப்புகளை, ஐம்புலன்களை பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது எதில் நின்றும் என்று சொன்னால், துர்குணங்களிலிருந்து உள்ளத்தை தூரமாக வைத்து நற்குணங்களை கொண்டு உள்ளத்தை நிரப்பி வைப்பது. இஹ்யா உலூமித்தீனிலே இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளம் குறித்து நீண்ட நெடிய பக்கங்கள் பேசுகிறார்கள். அந்த உள்ளத்திலே நல்ல குணங்களை நீங்கள் நிரப்பி வையுங்கள். காரணம், உள்ளம் என்பது ரஹ்மானுடைய இடம், அல்லாஹு தாலாவுடைய எண்ணங்கள் வருகிற இடம். அல்லாஹ் நம்முடைய வெளி தோற்றத்தை அழகாக ஆக்கியிருக்கிறான். அதுபோல் நம்முடைய உள் தோற்றத்தை, உள் சீற்றத்தை அழகாக்குவது, பரிசுத்தமாக்குவது நம்முடைய கடமை. சஹாபிகளில ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி கிட்டத்தட்ட இந்த உம்மத்தினுடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி அவ்வளவு அழகு. சஹாபிகளிலே ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப அழகு. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது கடைசி நபியினுடைய கடைசி காலம், இரண்டு மூன்று வருடங்கள் இருக்கிற போது இஸ்லாத்தை ஏற்றார்கள். அவர்களிடத்தில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹு தஆலா உங்களுடைய வெளி தோற்றத்தை அழகாக ஆக்கிவிட்டார். ஃபஹஸ்ஸின் ஹுல்கக, நீங்க உங்களுடைய உள் தோற்றத்தை அழகாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சிலது இயற்கை, சிலது செயற்கை. செயற்கையிலே தான் நம்முடைய உள்ளத்தை நாம் அழகாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது என்பது ஒரு பெரும் முயற்சிகளை கொண்டுதான் நாம் மேற்கொள்ள வேண்டும். காரணம், உள்ளத்தில் அழுக்குகளும் பாவ சிந்தனைகளும் தீய குணங்களும் நிரப்பி இருக்க, நிரம்பி இருக்க நம்மால் அல்லாஹுவின் நெருக்கத்தை பெற முடியாது. இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்கள் எல்லாம் எப்படி பெற்றார்கள் என்றால், அவர்கள் உள்ளத்திலே அல்லாஹுவை நிரப்பி வைத்தார்கள், தீய குணங்களை வெளியில் தூக்கி எறிந்தார்கள். நாம் அடிக்கடி திக்ரு செய்கிற போது சில தரீக்காக்களிலே அது திக்ரு செய்யக்கூடிய முறைகளை சொல்லும் போது இப்படி சொல்வார்கள், லா இலாஹா என்று சொல்லும் போது உள்ளத்திலிருந்து நம்முடைய பார்வையை அப்படி விலக்கி வலது பக்கம் கொண்டு சென்று பிறகு இல்லல்லா என்று சொல்லும் போது உள்ளத்தை நோக்கி நம்முடைய தலையை அசைக்க வேண்டும் என்று முறை சொல்வார்கள் பல்வேறு தரீக்காக்களிலே. அந்த முறையிலே என்ன விளக்கம் என்றால், உள்ளத்தில் உண்டான துர்குணங்களை எடுத்து நாம் தூர வீசுகிறேன், உள்ளத்தில் அல்லாஹுவை மட்டும் வைக்கிறேன் என்கிற எண்ணத்தை நமக்கு விதைப்பார்கள். அப்படின்னா இஸ்லாமிய பெரியவர்களே, உள்ள பரிசுத்தம் என்பதும் அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவதற்கு மிகப்பெரிய வழிகோலாக பாதையாக இருக்கிறது. இப்ப முஸ்லிம்களாகிய நாம் இந்த காலத்தில் வாழும்போது நம்மால் முடிந்தவரை உள்ளத்திலே நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும், நல்ல சிந்தனைகளை உண்டாக்கி கொள்ள வேண்டும். யாரின் மீதும் பொறாமை கொள்வதோ, யாரை பார்த்தும் நாம் வந்து ஒரு சாதாரண நிலைக்கு போவதோ, அல்லாஹ் எனக்கு ஒண்ணுமே தரல பத்தியா அப்படின்னு நினைப்பதோ கூடாது. அப்ப இதிலிருந்து விலகுவதற்கு என்ன வழி? அதாவது துன்யாவில தான் நம்ம வாழ்றோம். நாம ஒன்றும் முதல் வானத்திலேயோ ஏழாவது வானத்திலேயோ வாழல, பூமிக்கு கீழேயும் வாழல, பூமியின் மேல் பரப்புல வாழ்றோம். நமக்கு முன்னால பல பேர் பல மாதிரி இருப்பாங்க. சில பேர் வசதியா இருப்பாங்க, சில பேர் பதவி பட்டங்களில் இருப்பாங்க, சில பேர் வேற ஏதாவது நல்ல நிலையில் இருப்பாங்க. நம்ம அதை பார்த்து பொறாமை கொள்வதால் என்ன நடக்கப் போகிறது? நம்முடைய உள்ளம்தான் நிம்மதி இழந்து காணப்படும். அப்ப அதிலிருந்து விலகுவதற்கு என்ன வழி? ஷேக் சாதி என்கிற ஒரு பாரசீக கவிஞர், இறைஞான கவிஞர் அவர். அவர் சாதாரணமான கவிஞர் அல்ல. அந்த கவிஞர் ஒரு நாள் ஒரு லுஹருடைய தொழுகைக்காக பள்ளிக்கு சென்றவர். கடுமையான வெயில் நேரம். செருப்பை கலட்டி விட்டு பள்ளிக்குள் வந்தார். தொழுது முடித்து விட்டு வெளியில் வருகிறார். வெளியில் செருப்பை காணும். இப்படி நமக்கும் பல தடவை நிகழும். நம்ம செருப்பை கலட்டிட்டு ஜும்மாவுக்கு உள்ள போவோம். ஜும்மாவில தானே நம்ம ஊர்களில் பள்ளியில் அப்படியே கூட்டம் நிரம்பி வழியுது. வெளியில வரும்போது பார்த்தா செருப்பை காணும். உடனே நாம ஒரு செகண்ட் அங்க நின்று அல்லாஹ் அக்பர், நான் வந்து உங்களை சொல்லலை, என்ன சொன்னேன், அந்த யார் நம்ம செருப்பை போட்டு போயிருப்பார் அவரை பத்தி என்னென்னலாமோ திட்டுவோம். ஏன் ஏன் இப்படி செஞ்சுட்டாங்க, நானும் இப்ப எப்படி வீட்டு வரைக்கும் போவேன், இந்த வெறும் காலில் எப்படி நடப்பேன், இவன் பாட்டுக்கு செருப்பை எடுத்துட்டு போயிட்டாங்க, எடுத்துட்டு போனோம் அவன் செருப்பை போட்டு போயிருக்கிறாதா, இப்படி எல்லாம் பல மாதிரி நினைப்போமே. அந்த ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அவங்க செருப்பை காணமே அல்லாஹ், எப்படி செருப்பை காணமே அல்லாஹ், என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெறுங்காலில் நடந்து வர்றாங்க. கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க, அங்க ஒரு மனிதருக்கு ரெண்டு காலுமே இல்லை, முட்டு வரைக்கும் தான் இருக்கு. அவரும் வெயில்ல நடந்து போறாங்க. அல்லாஹுவே உனக்கே எல்லா புகழும், நீ எனக்கு காலை கொடுத்திருக்கிறாய். இந்த பாதத்தை கொண்டு வெயிலில் நடக்க முடியும், ஆனால் முட்டை கொண்டு நடக்க முடியுமா? அவர் அதிலேயே நடந்து போகும்போது அல்லாஹ் எனக்கு இப்ப இந்த எண்ணம் வரும்போது தனக்கு கீழுள்ள நபரை பார்த்து தனக்கு கிடைத்திருக்கும் நியமத்திற்கு நாம சுக்குரு செய்தால் அப்ப உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறது. உள்ளத்திலே யாரை குறித்தும் பொறாமைகள் இல்லை, தீய எண்ணங்கள் இல்லையே. நான் என் உள்ளத்துல எனக்கு அல்லாஹ் தந்ததை கொண்டு நான் நன்றி செலுத்தக்கூடிய மனோநிலையில் இருக்கிறேன். பெருமானார் சொல்வார்கள், உந்துரு, நீங்கள் பாருங்கள், உங்களுடைய தீனுடைய விஷயத்தில் உங்களுக்கு மேலுள்ள ஆளை பாருங்கள்.
தீனுடைய விஷயத்தில், மார்க்க விஷயத்தில், இபாதத்துகள் விஷயத்தில் நம்மை விட மேலுள்ள ஆளை பார்க்க. நாலு ரக்காத்து தொழக்கூடிய ஆட்களை நாம பார்த்தாதான் நாம ரெண்டு ரக்காத்தான் தொழுவோம். இது நான் சொல்றது சுன்னத்துகள், பரம இல்லை. நாமளே வந்து ரெண்டு ரக்கா தொழுகிற ஆளை பார்த்துட்டு இவரெல்லாம் பெரிய மனுஷன், இவரே ரெண்டு தான் தொழுகிறார், நம்மெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு நாம வந்து இருக்கிற தொழுகையை மிஸ் ஆக்கிடக்கூடாது. அப்போ இபாதத்துகள் விஷயத்தில் உங்களை விட மேலுள்ள ஆளை பாருங்கள், துன்யா விஷயத்தில் உங்களை விட கீழுள்ள ஆளை பாருங்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய நியாமத்தை நீங்கள் தாழ்வாக எண்ணாமல் உயர்வாக எண்ணுவீர்கள் என்று நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கான வழிகளை சொல்றாங்க. இப்ப இப்படி பக்குவப்படுத்தி விட்டால் நம்முடைய உள்ளங்கள் யாரின் மீதும் எந்த தீய எண்ணங்களும் கொள்ளாது, அது பாட்டுக்கு ராகத்தா போய்கிட்டு இருக்கும். இதுதான் நமக்கு வேணும் கூட. நாம பாட்டுக்கு அல்லாஹ்வினுடைய அந்த சிந்தனைகளோடு உள்ளத்தில் நாம வந்து நிரப்புவது என்பது சற்று கடினம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமா சொல்லுவாங்க, உடல் உறுப்புகளிலே ஒரு ஒரு சதை துண்டு உண்டு, அந்த சதை துண்டு சரியாகிவிட்டால் உடல் முழுவதும் சரியாகிவிடும், அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும். அதுதான் கல்வி என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த கல்வை நாம எப்படி பரிசுத்தப்படுத்துறது, எதை கொண்டு அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவது என்று சொன்னால் தீய எண்ணங்களை அதிலிருந்து எடுத்து விட வேண்டும், நல்ல விஷயங்களை உள்ளத்தில் வைத்து நிரப்ப வேண்டும். பிறரை பார்த்தால் புன்முறுவல் பூப்பது, பிறருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணங்கள் வருவது, பிறருடைய தவறுகளை மன்னிப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணம் நற்குணம் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்ட போது சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஓதி காண்பிச்சு இதுதான் நற்குணம்னு சொன்னாங்க. என்ன அல்லாஹ்வுடைய ஆயத்? ஹுதில் அஃபுவ வஅமுர் பில் உர்ஃபி வஅரித் அனில் ஜாஹிலி. மன்னிப்பை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், பிறருக்கு நல்லதை கொண்டு ஏவுங்கள், ஜாகில்கள் உங்களிடத்திலே முரண்டு பிடித்தால் அவர்களை விட்டு நீங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வைர வரிகள் அல்லாஹ்வுடைய வரி. நன்மை இது. மன்னிப்பை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள்னா யாருக்கும் யாரையும் நீங்கள் மன்னித்து பழகுங்கள். ஏன்னா அல்லாஹ் சிறந்த மன்னிப்பாளர். நீங்க துன்யாவில பிறருடைய குற்றத்தை மன்னிச்சா அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை ஃபுல்லா மன்னிக்கிறான். நன்மையை கொண்டு ஏவுங்கள், பிறருக்கும் நல்லதை நாடுங்கள். ஜாகிலி, ஜாகில்கள் மடையர்கள் உங்களிடத்துல ஏதாவது எடக்கு மடக்கா பேசி உங்களை வந்து துன்புறுத்தினால் நீங்கள் அப்படியே முகத்தை திருப்பிட்டு போயிரு. இதுதான் நற்குணம். அப்ப இந்த நற்குணங்களை கொண்டு உள்ளத்தை அழகுபடுத்தினால் இறை நெருக்கம் கிடைக்கும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்முடைய உள்ளங்களின் வழியாக, நம்முடைய உடல்களின் வழியாக, நம்முடைய உடை மற்றும் அனைத்தின் வழியாக அல்லாஹ் நெருக்கத்தை பெறுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.